பலாலியில் ஒரு பாதையை விடுவிச்சது. அதை விடுவிச்சிட்டு காணிகளை விடுவித்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மாய பிம்பம் ஒன்று தோற்றுவித்தவைகள்
இந்த நிலையிலே மீண்டும் ஒரு கட்டடம் ஒன்று அமைக்கப்படுகின்றது என்ற ஒரு
சொல்லிட்டு இப்பையும் ரோந்து பணியில் இராணுவத்தில் ஈடுபடுறதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதை
நிற்குதுன்னு தான் சொல்லணும். ஏனென்றால் மக்களுடைய எந்த கோரிக்கைக்கும் செவிசாய்க்காமல் தாங்கள் நினைச்சதை மௌனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இருந்த பிரதீபன் அவர்கள் சொல்லியிருந்தார், அப்படி கட்டுமானங்கள் எதுவும் நடைபெறவில்லை என்று சொல்லி. ஆனாலும் நாங்கள் உறுதியாக சொன்னோம்,
இன்றைக்கு வந்து ஒரு புது கட்டிட.
அளித்திருக்கிறார்கள். தமிழ் மக்களை அரவணைத்துக் கொண்டு நாங்கள் செல்கிறோம். நாங்கள் இனவாதம் இல்லை, மதவாதம் இல்லை, இல்லை அதற்கு இடமே இல்லை, நாங்கள் எல்லோரும் எல்லோருக்கும் சமத்துவத்தை கொடுக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே இங்கே இனவாதம் மதவாத செயற்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பௌத்த சாசன அமைச்சர் சந்திப்புகளை மேற்கொண்டு, ஆனால் அது சொல்லி ரெண்டு மூன்றாவது நாளிலே வந்து இன்றைய இந்த இங்கே வந்து ஒரு சட்டவிரோத கட்டுமான கட்டு கட்டடம் திறக்கப்படுகிறது. இதிலே அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிறார். அவரின் கீழ் இருக்கக்கூடிய போலீசாரும் கடற்படையினரும் விமானப்படையினரும் இந்த திறப்பு விழாவிலே.
வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய காலமே என்ன நடந்தது?
இன்றைய காலமே என்னென்னா, சட்டவிரோத கட்டடத்துக்கு எதிராக போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் இன்றைக்கு வந்து ஒரு புது கட்டிடத்தை அதுக்குள்ள கட்டி திறப்பு விழா செய்கிறதுக்கான பெரிய ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. இப்போ நடந்து முடிஞ்சிட்டுது பெரிய ஏற்பாடுகள். அந்த வகையில் நாங்கள் மக்கள் எல்லாம் திரண்டு இதில் வந்து அணிதிரண்டு போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை தடுக்கிறதுக்கு பல முயற்சிகளை இந்த போலீஸ் எடுத்து கொண்டிருக்குது. மக்களை வந்து விரட்டுற மாதிரி வந்து எல்லாரும் இதில் வந்து நின்று மக்களை விரட்டி தள்ளி நில்லுங்க, அங்கே போங்க இங்கே போங்கோண்டு போராடுறதை போய் உள்ளுக்க நின்று செய்யுங்கோண்டு எல்லாம் கணக்க கதைக்கணும். அதே நேரத்தில் வந்து கைவிலங்க கொண்டு வந்து எங்களுக்கு முன்னால் வச்சு கொண்டு வந்து, அதாவது மக்கள் வந்து பயந்த சுபாவம் உள்ளவர்கள் என்றால் வெளியே உள்ள போட்டும் என்ற மாதிரி இந்த போராட்டத்தை தடுக்கிறதுக்கான பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில இந்த அனுர அரசு வந்து இதுக்கான தீர்வுகளை வெகு விரைவில் தருவம் தருவம் என்று அந்த உள்ளூராட்சி தேர்தல் முடியும் வரை தருவம் என்றே சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஆனால் அதுக்கு பிறகும் இராணுவம் வந்து இதுக்குள்ள புதுசாக ஒரு கட்டடத்தை கட்டி திறப்பு விழா செய்கிற அளவுக்கு இந்த அனுர அரசின் நீதியையும் ஜனநாயகத்தன்மையும் இந்த மக்கள் விளங்கி கொள்ளணும். எந்த ஒரு காலத்திலுமே இந்த பேரினவாதிகள் வந்து தமிழ் மக்களுக்கு சார்பான அல்ல தமிழ் மக்களுக்கு தேவையான ஒரு தீர்வை தரப்போறதில்லை. ஆனா மக்களை ஏமாற்றுறதுல முன்னுக்கு நிக்கணும்ன்றதை இந்த தமிழ் மக்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். இந்த வடகிழக்கு தேசத்திலேருந்து இந்த அனுர அரசை ஒரேடியாக எப்படி அனுர அலை இங்கே வந்ததோ அதே அலை போல அவர்களை அவைன்ற தென்னிலங்கைக்கு இந்த இட இந்த தேர்தலையாவது தொடர்ச்சியாக கலைக்க வேணும்ன்றது உண்மையா ஒரு பேரவா. தமிழ் மக்கள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு எங்களை ஏமாத்தின இந்த அரசை உண்மையில துரத்த வேணும். எங்களுக்கு திரும்ப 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 மக்களை ஏமாத்தி வன்முறையான செயற்பாடுகளை தொடர்ச்சியா இந்த அனுர அரசு செய்து கொண்டிருக்கிறது. முன்பை விட மிக அதிகமாக வலுத்து நிற்குதுன்னு தான் சொல்லணும். ஏனென்றால் மக்களுடைய எந்த கோரிக்கைக்கும் செவிசாய்க்காமல் தாங்கள் நினைச்சதை மௌனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த தமிழ் மக்கள் புரிஞ்சு கொள்ளணும் என்று சொல்றோம்.
இங்கே கட்டடம் கட்டினோம்னு சொல்லி உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது?
எங்களுக்கு பேப்பரில் வந்திருக்குது, ஊடகங்கள் ஊடாக தெரிய வந்திருக்குது, காணி உரிமையாளர்கள் ஊடாக தெரிய வந்திருக்கு. பல பல வகையில் இந்த கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழா நடக்க போகிறது என்று மட்டும்தான் எங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அப்போ பாருங்க, இவ்வளவு காலம் ரெண்டு ரெண்டு இந்த ஏப்ரல் மாதம் முடிய மூன்றாவது வருஷம், மூன்று வருஷமாக இந்த வெயில் மழையை கலண்டு மக்கள் போராடி கொண்டிருக்கிறோம். தங்களோட காணியை விடுங்கோண்டு தாங்கள் குடியிருக்கிறதுக்கான அந்த குடியிருப்பை விட சொல்லி மக்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் தொடர்ச்சியாக இந்த அரசு ஜனநாயக விரோதமான, சட்ட விரோதமான, நீதிக்கு அப்பாற்பட்ட செயற்பாடை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இவர்கள்ட்ட எப்படி மக்கள் நீதியை எதிர்பார்க்க முடியும் என்றதை இந்த தமிழ் மக்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும்.
ஓகே.
இன்றைய தினம் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த தையிட்டி சட்டவிரோதமான விகாரை வளாகத்திலே மீண்டும் ஒரு கட்டடம் ஒன்று திறப்பதற்கான ஏற்பாடுகள் இரகசியமாக மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலைமையிலே அது தொடர்பான தகவல்கள் காணி உரிமையாளர்களுக்கும் தெரிய வந்திருந்தது. அவர்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு அந்த விடயங்களை தெரியப்படுத்தி இன்று இதற்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்திலே நாங்களும் கலந்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே எட்டு ஏக்கர் வரையிலான காணிகள் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டு அங்கே சட்டவிரோதமான ஒரு விகாரை ஒன்று கட்டப்பட்டிருக்கின்றது. அதை அதை அந்த கட்டுமானத்தை நிறுத்த வேண்டும் என்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டிலே நாங்கள் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்திலும் யாழ் மாவட்ட செயலகத்திலும் நாங்கள் தீர்மானங்களை நிறைவேற்றிய போதும் அதனை மீறி போலீசாருடையதும் இராணுவத்தினருடையதும் பங்களிப்போடு ஒரு சட்டவிரோத விகாரை கட்டப்பட்டிருந்த நிலைமையில் அதற்கு எதிராக அந்த கட்டுமானம் அகற்றப்பட்டு காணி ஒப்படைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு போராட்டங்கள் நடந்து வந்தது. இந்த நிலையிலே மீண்டும் ஒரு கட்டடம் ஒன்று அமைக்கப்படுகின்றது என்ற ஒரு தகவல் கடந்த மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் எங்களுக்கு கிடைத்திருந்தது. ஊடக நண்பர்கள் ஊடாக அந்த தகவல் கிடைத்திருந்தது. அந்த விடயத்தை இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி நடைபெற்ற யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நான் சுட்டிக்காட்டி அந்த கட்டுமானம் தடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கோரியிருந்தேன். அப்பொழுது பதில் அரசாங்க அதிபராக இருந்த பிரதீபன் அவர்கள் சொல்லியிருந்தார், அப்படி கட்டுமானங்கள் எதுவும் நடைபெறவில்லை என்று சொல்லி. ஆனாலும் நாங்கள் உறுதியாக சொன்னோம், இல்லை கட்டுமானங்கள் நடைபெறுகிறது, அதை நீங்கள் நேரில் சென்று பார்த்து தடுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தோம். தாங்கள் அதை பார்த்து நடவடிக்கை எடுப்பதாக அவர் உறுதியளித்திருந்தார். ஆனாலும் அது முப்பத்தோராம் தேதி பத்திரிகைகளிலே அந்த செய்தி வந்திருந்தது. குறிப்பாக உதயன் பத்திரிகையிலே அந்த கட்டத்தின் கட்டடத்தினுடைய படமும் போட்டு செய்தி வந்திருந்தது. அதற்கு பிற்பாடு இரகசியமாக அந்த கட்டுமானம் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு அது பூர்த்தி செய்யப்பட்டு இப்பொழுது திறப்பு விழா அளவுக்கு அது வந்திருக்கிறது. அதற்கு எதிராகத்தான் இந்த போராட்டம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இது ஒரு சட்டவிரோதமான செயல்பாடு என்பதனால் அது அவர்கள் நாங்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டாய நிலைமையிலே நாங்கள் இந்த போராட்டத்திலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட வேண்டும். கடந்த இருபதாம் தேதி காணி உரிமையாளர்களை கொழும்புக்கு அழைத்து பௌத்த சாசன அமைச்சர் சந்திப்புகளை மேற்கொண்டு காணிகள் உங்களிடம் ஒப்படைக்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்.
ஆனால் அது சொல்லி ரெண்டு மூன்றாவது நாளிலே வந்து இன்றைய இந்த இங்கே வந்து ஒரு சட்டவிரோத கட்டுமான கட்டு கட்டடம் திறக்கப்படுகிறது. அதில் ஈடுபட்டிருப்பவர்கள் முற்றுமுழுதாக இராணுவத்தினரும் போலீசாரும். அதிலே அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிறார். அவரின் கீழ் இருக்கக்கூடிய போலீசாரும் கடற்படையினரும் விமானப்படையினரும் இந்த திறப்பு விழாவிலே வந்து ஈடுபடுகிறார்கள். அரச வாகனங்கள், அரசு சொத்துக்கள் இதிலே பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் அனுர அரசினுடைய இரட்டை முகத்தை தான் இது காட்டுகிறது. வந்து இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்களாக அனுர அரசாங்கம் மட்டுமல்ல, இந்த அனுர அரசாங்கத்திற்கு முண்டு கொடுத்து கொண்டிருக்கின்றவர்கள், இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்க்காமல் இருக்கிறவர்கள், ஆதரித்தவர்கள் மற்றும் இந்த அரசாங்கம் வந்து தமிழ் மக்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும் என்று சொல்லி பொய்களை சொல்லி வந்து மக்களை அவர்களுக்கு வாக்களிப்பதற்காக தூண்டிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய அனுராவினுடைய அடிவருடிகளான விரிவுரையாளர்கள் மற்றும் இந்த சமூகத்திலே அனுராவுக்கு முன் வாழ்பிடித்தவர்கள் எல்லோரும் வந்து இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டும். வந்து அவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட நலன்களுக்காக, தங்களுடைய ஊழல்களை மறைப்பதற்காக, தங்களுடைய பதவி உயர்வுகளுக்காக மக்களை தவறாக வழிநடத்தி வந்து ஒரு இனவாத அரசுக்கு வந்து தமிழ் மக்களுடைய ஆதரவை திரட்டி கொடுத்திருக்கிறார்கள். அந்த அரசோ வந்து தமிழ் மக்களும் தங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். தமிழ் மக்களை அரவணைத்துக் கொண்டு நாங்கள் செல்கிறோம். நாங்கள் இனவாதம் இல்லை, மதவாதம் இல்லை, இல்லை அதற்கு இடமே இல்லை, நாங்கள் எல்லோரும் எல்லோருக்கும் சமத்துவத்தை கொடுக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே இங்கே இனவாதம் மதவாத செயற்பாடுகளை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள் வந்து. ஆகவே இந்த செயல்பாடுகளுக்கு எதிராக நாங்கள் தொடர்ந்து போராட வேண்டும். போராடுவதுன்றது மட்டும்தான் எங்களுடைய இருப்பை பாதுகாப்பதற்கான ஒரே வழி. அதுவும் குறிப்பாக ஐநா மனித உரிமைகள் கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே பௌத்த சாசன அமைச்சர் அந்த சந்திப்பை நடத்தியது என்பது ஐநா மனித உரிமைகள் கூட்டத்தொடருக்கு தாங்கள் ஏதோ ஒரு இன நல்லிணக்க முயற்சியை செய்கிறோம், மக்களுடைய பிரச்சனை தீர்த்து வைக்கப் போகிறோம் என்ற ஒரு போலி தோற்றத்தை காட்டுவதற்காக. அந்த நேரத்திலே இங்கே சிறப்பு விழா நடைபெறுகிற பொழுது நாங்கள் இதை நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தவில்லை என்று சொல்லி சொன்னால் அவர்கள் அந்த மக்களோடு பேசி ஏதோ நல்ல முயற்சிகளை செய்வது போன்ற ஒரு பொய்த்தோற்றம் மட்டும்தான் அங்கே கொண்டு செல்லப்படும். இங்கே மறுபக்கம் அவர்களுடைய ஆக்கிரமிப்பினுடைய கோரமுகம் வந்து மறைக்கப்பட்டுவிடும். அந்த இடத்திலே நாங்கள் இந்த போராட்டத்தை காணி உரிமையாளர்களோடு சேர்ந்து நாங்கள் முன்னெடுக்கிறோம்.
ஓகே. அனுர அரசு பாதைகளை பலாலியிலோட பாதையை விடுவிச்சது. அதை விடுவிச்சிட்டு காணிகளை விடுவித்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மாய பிம்பம் ஒன்று தோற்றுவித்தவைகள். அது மட்டும் இல்லாமல் இராணுவ முகாம்களை எல்லாம் அகற்றம், ரோட்டில் உள்ள இராணுவ முகாம்களை அகற்றம்னு சொல்லிட்டு இப்பயும் ரோந்து பணியில் இராணுவத்தில் ஈடுபடுறத நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எங்களை பொறுத்தவரையில் அனுர அரசாங்கத்துக்கும் ஏனைய அரசாங்கங்களுக்கும் இடையில் எந்த வேறுபாடும் இல்லை. வடகிழக்கில் தமிழர்களுக்கு எதிரான இன ஒடுக்குமுறை விடயத்தில் அவர்களுடைய அணுகுமுறையில் மாற்றம் இல்லை. கடந்த வரவு செலவு திட்ட விவாதத்தில் எங்களுடைய தலைவர் அந்த விடயங்களை புள்ளி விவரங்களோடு சமர்ப்பிச்சிருக்கிறார். ரெண்டு பொதுமக்களுக்கு ஒரு இராணுவம் என்ற அடிப்படையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிறார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் பத்து இராணுவத்தினருக்கு பத்து பொதுமக்களுக்கு ஒரு இராணுவம் என்ற அடிப்படையில் இருக்கிறார்கள். இலங்கையினுடைய மொத்த பாதுகாப்பு படைகளின் படையணிகளில் இருபது டிவிஷன்களில் வந்து பதினாறு டிவிஷன்கள் வடகிழக்கில் இருக்குது. அதில் பதினாலு பன்னெண்டு டிவிஷன்கள் வந்து வடமாகாணத்தில் இருக்குது என்று சொல்லி சொன்னால் வந்து தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளை இராணுவ வழிமுறை ஊடாக கையாள வேண்டும் என்பதில் அனுர அரசில் இதற்கும் ஏனைய ராஜபக்ச அரசுக்கு அல்லது ரணிலுக்கு அரசுக்கும் இடையில் எந்த விதமான மாறுபாடுகளும் கிடையாது. அது தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்காக அவர்கள் அவ்வப்போது கைக்கொண்ட சில உபாயங்களை தவிர வந்து அவர்கள் தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளை ஒரே விதமாகத்தான் கொண்டு செல்கிறார்கள். பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. அந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைதுகளும் விசாரணைகளும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வழக்கு பதிவுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போலீசார் சாதாரண சட்டங்களை பயன்படுத்தாமல் ஐசிசிபிஆர் போன்ற சட்டங்களை பயன்படுத்தி பொதுமக்களை ஒடுக்குகின்ற செயல்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த விதமான மாறுபாடுகளும் இல்லை. ஒடுக்குமுறைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
ஓகே, நன்றி.
Alright.
அதான் இருக்கா மீன் கொண்டு போய் கொழுவு பண்ண அவனுக்கு அவனுக்கு மீன் கொண்டு போய்.
சட்டவிரோத விசாரணையை சட்டவிரோத விசாரணையை சட்டவிரோத விசாரணையை சட்டவிரோத விசாரணைக்கு சட்டவிரோத விசாரணைக்கு சட்டவிரோத விசாரணைக்கு சட்டவிரோத விசாரணைக்கு தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண் வேண்டாம் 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 வேண்டாம்.